நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சுங்க. அதாங்க ஒலி வாங்கி சின்னம். ஒலி வாங்கின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாதா? சைடில் ஃபோட்டோ போட்டிருக்கு பார்த்தீங்களா? மைக். மைக்கு தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குது. தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவே இறுதியான முடிவு அப்படின்றத நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கிட்டு தேர்தலில் களம் காண்றாங்க. இந்த களத்தில் அண்ணன் சீமானவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னம் மைக் சின்னம். எல்லா கட்சியினுடைய தலைவர்களுமே இந்த சின்னத்துக்கு வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆளும் கட்சி, எதிர்கட்சி, ஏற்கனவே ஆண்ட கட்சி, எல்லா கட்சிகளுமே இந்த சின்னம் இல்லாமல் அவங்களால தேர்தல் பிரச்சாரத்தை எதிர்கொள்ள முடியாது. அதனால் வேறு வழி தெரியல அப்படின்ற மாதிரி இப்போ முழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி எதிர்க்கக்கூடிய கட்சிகள் கூட அண்ணன் சீமானுடைய சின்னத்தை எடுத்து கொண்டு போய் தான் அந்த சின்னத்துக்கு முன்னாடி வச்சு தான் அவங்களுடைய கொள்கைகளை பேசியாகணும். சர்வதேச தலைவர்களிருந்து உள்ளூர் தலைவர்கள்லேருந்து உலக தலைவர் வரைக்கும் இந்த சின்னத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் அண்ணன் சீமானவர்களுக்கு ஆப்டான சின்னமாக அந்த சின்னம் வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு சில இணையதளவாசிகள் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. எது எப்படியோ சின்னத்தை மாற்றலாம், ஆனால் சீமான் தம்பிகள் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய நல்ல மதிப்பையும் எண்ணத்தையும் மாற்ற முடியாது அப்படின்றத தேர்தல் களத்தில் நம்ம திமுக கட்டாயம் புரிஞ்சுக்கும். ஏன் திமுக புரிஞ்சுக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், பிஜேபி இதுக்கு நாங்கள் காரணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிருச்சு. இந்த பக்கம் அதிமுக எங்கள் சின்னமே இழுபறியில் இருக்குதியா, நீ என்ன எங்களை குறை சொல்கிற அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. திமுக நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னமான சின்னத்தை இன்னொருத்தருக்கு எடுத்து கொடுத்து அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தெலுங்கு தேச கட்சி அப்படின்னு ஒருத்தர் கூட்டணி ஓடி வைக்கிறாரு அந்த கட்சியோட, பிஏபி கட்சியோட. ஆனால் இந்த அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுது. அப்போ யார் இந்த சின்னத்தை அண்ணன் சீமானவர்கள்ட்ட பிடுங்கி அவங்கள்ட்ட கொடுக்கறது உதவி பண்ணியிருப்பாங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானவருடைய விவசாய சின்னத்தை பிடுங்கி ஒரு கட்சி தேர்தல் நிற்கணும்னு முடிவு பண்ணிச்சு இல்லையா, அந்த கட்சி எங்கேயுமே வேட்பாளரை வேட்புமனு தாக்கல் இது வரைக்கும் பண்ணலை, எந்த இடத்துலையுமே தேர்தலில் நிற்கலை. அப்புறம் என்ன மானாவுக்கு இந்த சின்னத்தை பிடுங்கினாங்க அப்படின்றத நீங்கள் தான் திமுக பார்த்து கேட்கணும். அந்த கேள்வியை எப்படி கேட்கணும்னா, அண்ணன் சீமானவர்களுடைய மைக் சின்னத்தில் ஓட்டு போட்டு நீங்கள் கேட்கணும். விவசாய சின்னத்தை அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட வந்து நீ வாங்கிட்ட, வாங்கி தேர்தலில் நின்று அதில் எத்தனை பேர் போட்டிக்கிடுறாங்க, எவ்வளோ வேட்பாளர் நிற்கிறாங்க, எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்கன்றது வந்ததுன்னா சரி ஓகே ஏதோ பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லலாம். எவனுமே போட்டி போடாததுக்கு எக்கடா சின்னத்தை வாங்கினீங்க அப்படின்ற கேள்வியை உங்கள்கிட்ட நான் கேட்க விரும்புகிறேன். ஸோ இது அண்ணன் சீமானவர்களுடைய வாக்காளர்களை எப்படி சிதைக்கிறாங்க பாருங்கள். இதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் தக்க பதிலடி தேர்தல் களத்தில் நீங்கள் கொடுக்கணும். சரி, இப்போ நாற்பது வேட்பாளர்கள் அண்ணன் சீமானவர்கள் களத்தில் இறக்கினார். நாற்பது வேட்பாளர்களுடைய வேட்புமனுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. நாற்பது வேட்பாளர்களும் களத்தில் இறங்கி ஏற்கனவே பிரச்சாரத்தை துவங்கிட்டாங்க. அவர்களுக்கான கொள்கை பரப்பு செயலாளர்களும் அங்கங்கே கூட்டங்கள் போட்டு பிரச்சாரங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. தேர்தலுக்கும் பிரச்சார நாட்களுக்கும் இடையே ரொம்ப கம்மியான நாட்கள் இருக்குது. ஆனால் தேர்தல் முடிஞ்சு வாக்கு என்றதுக்கான நாட்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இடைப்பட்ட தூரத்தில் பெட்டியை மாற்ற போகிறாங்களா, இல்லை வேறு எதுவும் பண்ண போகிறாங்க அப்படிங்கலாம் தெரியலை. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி மக்கள் தீர்ப்பு அப்படிங்கிறத எந்த கொம்பனாலும் மாற்ற முடியாது. தேர்தல் வரட்டும், அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு கோபத்தில் அப்பப்போது சோசியல் மீடியாக்களில் மக்கள் சொல்கிறது உண்டு. ஆனால் ஆறுவது சினம் அப்படின்னு சொல்கிறது போல் நாட்கள் கடந்ததுக்கு பிறகா மனதில் இருக்கிற கோபத்தையும் காயத்தையும் அப்படியே ஆற போட்டுட்டு திமுகவில் ரெண்டு குத்தாட்டம் போட்டு கூட்டம் போட்ட உடனே ரெண்டு சினிமா நடிகைகளை பார்த்த உடனே ஹிஹின்னு பல்ல இழிச்சிட்டு ஓட்டை கொண்டு அங்கே போட்டுறாதீங்க. யோசிங்க, மழை வெள்ளத்தில் அவங்க எடுத்த நிலைப்பாடு என்ன? ஈழத்தமிழர் விவகாரத்தில் திமுக எடுத்த நிலைப்பாடு என்ன? கச்சத்தீவுல நிலைப்பாடு என்ன? காவிரியில் திமுக நிலைப்பாடு என்ன? மது ஒழிப்பு கொள்கையில் திமுக நிலைப்பாடு என்ன? இப்படி எழுதிக்கிட்டே போங்க. நீங்கள் கண்ணெதிரே நினைக்கிற அரசியல் பிரச்சனை இது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு திமுகவின் நிலைப்பாடு என்ன, அதிமுக நிலைப்பாடு என்ன, காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன, ஒரு வெள்ளை கலர் பேப்பர் அப்படியே தெளிவாக எழுதுங்க. எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே இடத்துல முடிஞ்சு நிற்கும். மூணு பேரும் ஒரே இடத்துல நிற்கான். இந்த மூணு பேரும் திருடர்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ஏன்ப்பா காங்கிரஸை சேர்க்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, செத்து போன கட்சியில் நம்ம ஆட்டத்தில் சேர்த்துக்கிறது இல்லை. அப்போது எந்த இடத்துலையுமே ஒரு சேஞ்ச் இவங்கள்ட்ட இல்லை. எந்த இடத்துலையுமே ஒரு சேஞ்ச் இல்லை, எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா இவர்கள் எல்லோரும் பேசுகிற அரசியலை தாண்டி ஒரு மாற்று அரசியல் வருதுன்னா அந்த அரசியலை தான் அறிவுள்ளவன் தேர்ந்தெடுப்பான். நான் உங்களெல்லாம் அறிவாளியாக பார்க்குறேன். நீங்கள் அறிவாளியாக இல்லைங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா தேர்தல் களத்தில் நோட்டாவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு நம்ம நாட்டில் சர்வதேச அறிவாளிகள் பல பேர் இருக்கிறான். அந்த சர்வதேச அறிவாளிகளுக்கு நான் சொல்கிறேன், நோட்டாவில் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் எழுதி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கால்வா அடைச்சிக்கிட்டு வச்சுக்கிடுங்களேன், அதை கூட எழுதி இந்த பிரச்சனைக்கு திமுக கவுன்சிலர் என்ன சொல்கிறாரு, அதிமுக என்ன சொல்கிறாரு, பிஜேபி என்ன சொல்லுது, நாம் தமிழர் என்ன சொல்லுது, இது எல்லாத்தையும் எழுதி கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யார் பெஸ்ட்டு பர்சனாக இருப்பாரோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இவ்வளோ தான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். சரி, தேர்தல் களத்தில் உங்களுக்கு பிடிச்ச வாக்காளர்களுக்கு ஓட்டு போடுறது நீங்கள் தயாராக இருப்பீங்க. தயாராகித்தான் ஆகணும். ஏன்னா காலம் உங்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை உங்கள் தலையெழுத்துற மாத்துறது யாருன்னு நீங்களே தேர்ந்தெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குது. அப்படி தேர்ந்தெடுக்கிறது சரியாக தேர்ந்தெடுக்காமல் கோயில் குளத்தில் போய் சாமியை கும்பிட்டாலும் பிரச்சனை தீராது, தர்காவில் போய் தொழுகை நடத்தினாலும் பிரச்சனை தீராது, அஞ்சு வேளை தொழுதாலும் பிரச்சனை நடக்காது, பிரச்சனை தீராது. அடுத்தாக்கில் சர்ச்சுக்கு போய் முக்காடு போட்டு ஒப்பாரி வச்சாலும் சரி, பிரார்த்தனை பண்ணாலும் அல்லேலூயான்னு சொன்னாலும் பிரச்சனை தீராது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஒருத்தர் ஒருவர் உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியும். ஒரு ஓட்டில் கூட ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரே மாற முடியும். ஒரு ஓட்டு தானே நான் போடலாம் என்ன அப்படிங்கிறத முடிவு எடுக்காதீங்க. ஒரு ஓட்டில் கூட எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். ஒரே ஒரு ஓட்டில் நீங்கள் போடுற ஒரு ஓட்டில் ஒரு எம்பி மாறுறாருன்னு வச்சுக்கோமே, அந்த ஒரு எம்பி மட்டுமே உங்கள் தொகுதியுடைய வளர்ச்சியை ஒட்டுமொத்தமாக இந்திய லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும்.
மாற்றம் உங்களிடத்துல இருக்குது. இல்லை ஒரே ஒரு கரப்டடான திருடனை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அந்த ஒரு திருடன் தனக்கு ஆதரவாக பல திருடர்களை உருவாக்குவான். ஒரு திருடன் தனக்கு ஆதரவாக பல திருடர்களை உருவாக்கி ஒரு திருடர் கூட்டத்தை உருவாக்கிடுவான். இப்படித்தான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே விவரம் தெரியாமல் காமராஜரை தோற்கடித்து ஒருத்தரை உருவாக்கிட்டீங்க. அதுக்கு பிறகு நாடு என்னாச்சுங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் சாராயம் போதைப் பொருளாக இருந்தது, குற்றமாக இருந்தது. இன்னைக்கு பள்ளிக்கூடத்து பசங்களாம் வரிசையில் வாங்கி குடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நீங்கள் ஒருவரை, ஒரே ஒரு நபரை தப்பாக தேர்ந்தெடுத்தீங்க. அந்த ஒருத்தரை தப்பாக தேர்ந்தெடுத்தோட விளைவு தான் நம்ம தலைமுறை நாசமாக போனதுக்கான காரணம். இனிமேலாவது ஓட்டு போடும்போது ஒரு ஓட்டு தானே அப்படின்னு போடாமல் இருக்காதீங்க. ஒவ்வொரு வாக்குகளும் முக்கியம். தேர்தல் காலத்தில் ஒரு ஒரு படை வீரனுமே முக்கியம்தான். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.